வணக்கம் சார்.
இன்றைக்கி 2024-25க்கான பட்ஜெட்டை, மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு சாமானியனுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள், குறிப்பிடத்தக்க விஷயங்கள் என்னென்ன இருக்குது?
சாமானிய மக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இதில் வந்து வருமான வரி சம்மந்தப்பட்டது அப்படின்றது தான் வந்து யூஸ்வலாக நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாட்டி வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தது. ஆனால் அதில் சிலது வந்து பூர்த்தி செஞ்சுருக்காங்க, சிலது அப்படியே தான் இருக்குது. இப்போது ஒரு சாதாரண ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஒரு ஆளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அவங்க வருமான வரி வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு ஸ்லாப் ரேட் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஒரு 50,000 டிடக்ஷன் இருந்தது, இப்போ அதை 75,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பென்ஷனர்ஸுக்கும் வந்து இந்த பெனிஃபிட் வந்து பாஸ் ஆன் ஆகும். அதே மாதிரி ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் ஒரு 15,000 பெனிஃபிட் இருந்தது, இப்போ 25,000 கூட்டியிருக்காங்க. இதை தவிர ஒன்றும் பெரிய டேக்ஸ் ரேட்டில் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 5% பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி டேக்ஸ் ரேட்டை மாற்றிருக்காங்க. அதாவது ஒரு 10 லட்சத்துக்குள்ளே இன்கம் இருக்குது சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு வந்து இந்த டேக்ஸ் மாறினது வந்து அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். 10 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களுக்கு இதில் பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் இருக்காது இந்த வருமான வரி உச்சவரம்பு ரிலேட்டடாக.
இந்த வருமான வரி உச்சவரம்பு அப்படிங்கும்போது ஓல்டு ரெஜிம், நியூ ரெஜிம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏன்னா வந்து பலருக்கும் பல குழப்பம் இருக்குது. அந்த ஓல்டு ரெஜிமுக்கும் நியூ ரெஜிமுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
நியூ ரெஜிம் அப்படின்றது தான் வந்து இப்போ வந்து டிஃபால்ட் ரெஜிம். அதாவது சாதாரணமாக எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெஜிம் வந்து இப்போ நியூ ரெஜிம் தான் டிஃபால்ட் ரெஜிமாக இருக்குது. அந்த ரெஜிமில் தான் இப்போ நம்ம சொன்ன எல்லா சேஞ்சஸும் பண்ணியிருக்காங்க. ஓல்டு ரெஜிம் அப்படின்றது வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து வந்துட்டு இருக்கு, அதே தான். அதில் வந்து உங்களுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் தான் டேக்ஸ் பெனிஃபிட் இருந்தது. இப்போ வந்து 3 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லாமல் இருக்குது நியூ ரெஜிமில். ஸோ இதில் தான் வந்து முதல் 3 லட்சத்துக்கு டேக்ஸ் இல்லாமல் இருந்தது. இப்போ 3லேருந்து 6ன்னு இருந்தது முன்னாடி போன வருஷம் வரைக்கும். இப்போ அதை 6ன்றதை 7ஆக மாற்றிருக்காங்க. அப்புறம் 7 to 10க்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ 0 to 3 அப்படின்னா டேக்ஸ் இல்லாமையும், 3லேருந்து 6க்கு முன்னாடி 5 இருந்தது, இப்போ 3லேருந்து 7 லட்சத்துக்கு 5% மாற்றிருக்காங்க. முன்னாடி வந்து 9லேருந்து 12 வரைக்கும் உங்களுக்கு வந்து 15% இருந்தது. இப்போ வந்து அதை 10லேருந்து 12ஆக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 15 லட்சத்துக்கு மேலே ஓல்டு ரெஜிமாக இருந்தாலும் நியூ ரெஜிமாக இருந்தாலும் எல்லாருக்கும் 30% ஸ்லாப் தான் டேக்ஸு, அதில் எந்த சேஞ்சும் கிடையாது. ஸோ 15 லட்சத்துக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் இந்த நியூ ரெஜிம் ஓல்டு ரெஜிம் இதெல்லாம் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து நிறைய சலுகைகள் ஓல்டு ரெஜிமில் இருந்தது, இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நியூ ரெஜிமில் டேக்ஸ் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க, சலுகைகளை குறைச்சிருக்காங்க.
அந்த நிலைக்கழிவு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, 75,000, அது எப்படி பிடிக்கப்படும்? ஃபஸ்ட்டு இப்போ 75,000 அதிகரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அது என்னவா இருந்தது?
ஃபஸ்ட்டு வந்து அது 50,000 இருந்தது, அதை வந்து இப்போ ஒரு 25,000 கூட்டி 75,000 போட்டிருக்காங்க. என்ன சம்பளம், என்ன சேலரி வருதோ அதில் இந்த 75,000 டேரெக்டாக வந்து எந்த ஒரு ப்ரூஃபோ இல்லை எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸோ நம்ம சப்மிட் பண்ணாமல் டேரெக்டாக அந்த 75,000 கழிச்சிருவாங்க.
அந்த வருமான வரி டிடக்ஷன் சொல்கிறது இல்லையா?
ஆமாம், டிடக்ஷன்.
ஓகே. இப்போ வந்து இந்த பட்ஜெட்டுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்னென்ன வகையான பொருட்கள் நேரடியாக மக்கள் வாங்கக்கூடிய பொருட்களில் என்னென்ன பொருட்களுடைய விலைகள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது, எதெல்லாம் அதிகரிக்கும்?
இல்லை, இப்போ இந்த பொருள் ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் பொருளுக்கு இதுக்கு டேரெக்டாக சம்மந்தம் எதுவும் கிடையாது. ஜென்ரலாக வந்து இப்போ இந்த மாதிரி பெட்ரோல், டீசல் இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி வரிக்குள்ளே கொண்டு வந்திருந்தாங்கன்னா மேபி இந்த விலை குறைப்பு ஏறுறதுக்கு எல்லா மக்களோட சாமானிய எல்லா ப்ராடக்ட்டு கூட இன்க்ரீஸ் டிக்ரீஸ் வந்து அதில் தெரிஞ்சிருக்கும். இப்போ அதில் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு சில பொருட்களுக்கு சில வரிகளை ஏற்றி சில வரிகளை குறைச்சி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே தவிர சாமானியமாக எல்லாருக்கும் இம்பேக்ட் ஆகிற மாதிரி இப்போ காய்கறி விலை ஏற்றுறதோ இல்லை மளிகை சாமான் இதெல்லாம் வந்து இதில் இந்த பட்ஜெட்டில் அதனால எந்த இம்பேக்டும் ஆகாது. பட் உங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி, பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி முக்கியமான சில ரொம்ப நாள் கோரிக்கைகள் ஏதாவது கொண்டு வந்திருந்தாங்கன்னா அதோட இம்பேக்ட் வந்திருக்கும். இப்போ அதை பற்றி எதுவும் சொல்லலை அவங்க.
இந்த தங்கத்துக்கு வந்து சுங்க வரியை வந்து 15லேருந்து 6% குறைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பிளாட்டினம்க்கு 6.4% டேக்ஸ் இது பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து இப்போ ஒரு சவரனுக்கே 2200 குறையுது அப்படின்னு பார்க்குறோம். இது மாதிரி மற்ற பொருட்களுக்கு எதெல்லாம் வந்து அரசு கவனம் செலுத்தியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதாவது இப்போ இது கோல்டு இதை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசி டிசிஷனாக தான் எடுத்திருக்காங்க. பட் மற்ற ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு வரும்போது இப்போ நம்மளோட இன்ஃப்ளேஷன் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இப்போ இவங்க வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டுக்கு என்ன வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க கொண்டு வந்திருக்கணும். ஸோ இப்போ பெருசாக ஒன்றும் இப்போ நம்ம இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் கேன்சர் ரிலேட்டட் மெடிசன்ஸ்க்கு நிறைய எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வரவேற்கத்தக்க அம்சம் தான் அது.
ஓகே. ஓவராலாக வந்து ஒரு தினக்கூலியாக இருக்கிறவங்களோ ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கோ இந்த பட்ஜெட் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றது.
அதாவது பட்ஜெட்டோட பலன் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய பாலிசி ரிலேட்டடாக ஸ்கீம்ஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த ஸ்கீம்ஸில் வந்து அவங்க எலிஜிபிளாக பெனிஃபிஷியலாக அப்படின்றது வந்து அது வந்து இப்போ இன்னும் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை இப்போ இதில். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வருமான வரி தான் வந்து எல்லாருக்கும் அக்ராஸ் இந்தியா இம்மீடியட்டாக பெனிஃபிட் கொடுக்குற விஷயம். அது ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் அவங்களுக்கு இம்மீடியட்டாக ஒரு வருஷத்துக்கு டேக்ஸில் ஒரு 10 லட்சத்துக்குள்ளே சம்பாதிக்கிறவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி இல்லைனா வந்து ஷேர்ஸ் இந்த மாதிரி வாங்கி விற்கிறவங்களுக்கு டேக்ஸில் கொஞ்சம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால அது வந்து சில பேருக்கு பெனிஃபிஷியலாக இருக்குது, நன்மையாக இருக்கலாம். சில பேருக்கு அது கொஞ்சம் ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது போக போக தான் தெரியும் அதோட இது.
இந்த சேமிக்கிறவங்க, பணத்தை வங்கிகளில் சேமிக்கிறவங்க, இல்லை வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ப்ளஸ் அண்ட் மைனஸ் இந்த பட்ஜெட்டில் இருக்குது?
வங்கியில் சேமிக்கிறத பற்றி இவங்க எதுவுமே சொல்லலை. அப்போ இப்போதைக்கு என்ன இதுனா, அப்போ என்ன அதுலேருந்து என்ன வருமானம் வருதோ, வங்கி சேமிப்புலேருந்து என்ன வருமானம் வருதோ அது ஃபுல்லாகவே டேக்ஸ் கட்டுற மாதிரி தான். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன டேக்ஸ் ரேட்டோ அது கட்டுற மாதிரி தான் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வாங்கி விற்கிற டிரான்சாக்ஷனில் முன்னாடி இருந்த ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. முன்னாடி 10% இருந்த இடத்துல இப்போ 12.5 மாற்றிருக்காங்க. முன்னாடி 15 இருந்தது, இப்போ அதை வந்து 20ஆக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்றது வந்து இன்னும் டீட்டெயில்டாக கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன அவங்க அது சம்மந்தப்பட்ட சுற்றறிக்கை இதெல்லாம் கொடுத்தாதான் அதை பேஸ் பண்ணி நம்ம கரெக்டாக நம்மளுக்கு என்ன நடக்கும், இது எப்படி அப்படின்றது நம்மளால தெளிவாக சொல்ல முடியும்.
இந்த முத்ரா கடனுதவியோட உச்சவரம்பு அப்படிங்கும்போது 10 லட்சத்துலேருந்து 20 லட்சமாக அதிகரிச்சிருக்காங்க. இதன் மூலமாக எவ்வளோ பேர் பயன்பெற வாய்ப்பு இருக்குது? இது
அது நிறைய சிறு மற்றும் குறு தொழிலாளர்களுக்கு அது பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த முத்ரா லோனை வந்து 10லேருந்து 20 இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அது பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இருக்கிறவங்களுக்கே இப்போ 10 லட்சம் வாங்கினவங்களே இன்னொரு 10 லட்சம் வாங்கணுமா, இல்லை புதுசாக வரவங்களுக்கு தான் இது அப்ளிகபிளா அப்படின்றது வந்து இன்னும் தெளிவாக தெரியல.
ஓகே.
ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் அது ஆர்பிஐ அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பொறுத்து இப்போ ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு இந்த பெனிஃபிட் பொருந்துமா இல்லை புதுசாக வாங்குறவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்றது தெரிஞ்சாதான் நம்ம அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும்.
இதில் இந்த பட்ஜெட்டில் மைனஸ் அப்படின்னு, ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் வந்து நாட்காலியை தக்க வைக்கிறதுக்கான பட்ஜெட் இது, கவர்மெண்ட்டை வந்து விமர்சனமும் வைக்கிறாங்க. இதில் குறைகளாக இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன நீங்கள் பார்க்கணும்?
இல்லை குறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து இப்போ பட்ஜெட் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த நாட்டுக்காக கொண்டு வர ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து குறை நிறை அப்படின்றது நம்ம பார்க்க முடியாது. அதாவது ஒருத்தருக்கு நிறையா இருக்கிறது ஒருத்தர் குறையாக இருக்கலாம். ஸோ அதனால நம்ம அதை இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் கொண்டு வர முடியாது. இன்னும் கொஞ்சம் இப்போ இவங்க வந்து மற்ற இது வந்து இன்ட்ரீம் பட்ஜெட்லேருந்து கண்டினியூ ஆனதுனால எந்தெந்த துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, எதுக்கு வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக இவங்க இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை இதை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு 3 விஷயத்தை எடுத்து இப்போது எஜுகேஷனோ இல்லைனா ஹெல்த் கேரோ இல்லைனா டிஃபென்ஸோ அந்த மாதிரி ஏதாவது எடுத்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா இது பட்ஜெட் ஸ்பீச் வந்து கொஞ்சம் சின்ன லெவலில் தான், அதாவது நம்பர் ஆஃப் டியூரேஷன் கம்மியாக இருந்தது. அது எல்லாமே அவங்க வந்து அனெக்ஷர் நோட்டிஃபிகேஷன் சொல்லி பின்னாடி வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து எதில் வந்து அட்வான்டேஜஸாக இருக்குது இல்லை எது டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
இந்த இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு இதை முக்கியப்படுத்தின பட்ஜெட் அப்படின்னு நிதியமைச்சர் குறிப்பிடும்போது, முதல்ல வேலைக்கு ஒரு நிறுவனத்துக்கு ஒரு இளைஞர் வேலைக்கு போகிறாருன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு மாத சம்பளம் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற அந்த அறிவிப்பு இருக்குல்ல, அந்த அறிவிப்போட பின்னணி என்ன? அது எவ்வளோ தூரம் நன்மை பயக்கக்கூடிய திட்டம் அது?
இல்லை அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து அது நம்ம நிஜ வாழ்க்கையில் அது எவ்வளோ தூரத்துக்கு இப்போ அது வந்து இப்போ எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து அதை ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்றதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இப்போ கவர்மெண்ட் வந்து இப்போ நான் படிச்சிருக்கேன், இப்போ நான் என்னோட வீட்டு பக்கத்துலேயே ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன் அப்படின்னா இப்போ நான் வேலைக்கு போகிறேன்றதே கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியும் முதல்ல? ஸோ அதனால் இது வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனிலையோ இல்லை ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் போய் நான் வேலைக்கு சேரும்போது தான் வந்து எனக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஆனால் அது பற்றின முழு விவரம் தெரியாமல் நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் கவர்மெண்ட் அதை எப்படி ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்றதே வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம் தான். ஏன்னா நம்மளை சுற்றி எல்லாரும் ஏதோ ஒரு வேலைக்கு யாரோ ஒருத்தர் போயிட்டு தான் இருக்காங்க. அப்போ எல்லாருமே வேலைக்கு போகிறாங்களா போகலையான்றது ஃபஸ்ட்டு எவ்வளோ பேர் ஒரு குடும்பத்துலன்னு எடுத்தால் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு போகிறாங்கன்றதே வந்து நம்மக்கிட்ட டேட்டா இருக்கான்னு தெரியல. ஸோ அதனால் அது எல்லாருக்கும் அதனால் பெனிஃபிட் இருக்காது. பட் மேபி இப்போது ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லேயே வரும்போதோ இல்லைனா வந்து ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒரு நல்ல போஸ்ட்டில் வரும்போது மேபி அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை விப்ரோ, டிசிஎஸ் இந்த மாதிரியான பெருநிறுவனங்கள் வந்து இளைஞர்களை வந்து நாங்கள் 1 லட்சம் பேரை உள்ளே எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்க அந்த 1 லட்சம் பேர் பணிபுரிய போகிறாங்க, அவங்க முதல் முறையாக வந்து போகிறாங்க, வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த தொகை அப்படிங்கிறது பெருநிறுவனங்களை போய் சேருமா, நேராக பயனாளர்களை போய் சேருமா?
இல்லை பயனாளர்கள் போய் சேர்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன இது வந்து பயனாளர்களுக்கு கூட தேவையில்லை. ஏன்னா இந்த பெருநிறுவனத்தில் போய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்றவங்களுக்கு அந்த நிறுவனமே எல்லா பெனிஃபிட்டையும் கொடுக்க போகிறாங்க.
ஓகே,
இப்போ நான் எனக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வேணுன்றது இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு 10 பேரோ 5 பேரோ வேலை செய்கிற இடத்துல தான் அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வேணும். இப்போ அவங்களுக்கு 10,000 சம்பளமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுத்தாங்க கவர்மெண்ட் அப்படின்னா அது அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். இப்போ நான் டிசிஎஸ்லையோ விப்ரோலையோ இல்லைனா ஐடி கம்பெனிலையோ இல்லை பெரிய கார்பரேட்லையோ பேங்க்லையோ நான் போய் முதல் வாட்டி வேலைக்கு சேர்ந்தா கூட எனக்கு அந்த சம்பளத்தை வச்சு என்னால் ஃபேமிலியை ரன் பண்ணிடுறதுக்கு முடியும். அதை விட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தான் வந்து இந்த பெனிஃபிட் போகணுன்றது என்னோட அபிப்பிராயம்.
இந்த அமைப்பு சாரா தொழிலாளர். ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.